இன்றைய மன்னா. தேவனுடைய கிருபையின் அளவை அறிதல். வேத வசனங்கள். மத்தேயு பதினெட்டு இருபத்தாறு. அப்பொழுது அந்த அடிமை தாழவிழுந்து, என்னிடம் பொறுமை யாயிரும், எல்லாவற்றையும் நான் உமக்குத் திருப்பிச் செலுத்திவிடுவேன் என்று கூறி அவரை தொழுதுகொண்டான். மத்தேயு பதினெட்டு இருபத்தேழு. அந்த அடிமையின் எஜமான் மனதுருகி அவனை விடுதலை செய்து அந்தக் கடனை அவனுக்கு மன்னித்து விட்டான். ஊழியத்தின் வார்த்தைகள். உங்கள் யோசனையின்படி தேவன் உங்களுக்காக வேலை செய்வது நற்செய்தி அல்ல. கர்த்தாவே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், நான் உங்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்துவேன் என்று நீங்கள் கூறலாம். ஆனால் உங்களிடம் உள்ளதைச் செலுத்துங்கள், மீதமுள்ளதை பின்னர் திருப்பிச் செலுத்துங்கள் என்று கர்த்தர் பதிலளிப்பதில்லை. கர்த்தர் உங்கள் எல்லா கடனையும் மன்னித்தார். மனிதனின் ஜெபங்களும் வேண்டுகோள்களும் கர்த்தருடைய கிருபையை நெருங்கக்கூட இல்லை. நம்முடைய கர்த்தர் நமக்காக வேலை செய்கிறார், தன்னிடம் உள்ளபடி நம் ஜெபத்திற்கு பதிலளிக்கிறார். அடிமையின் எஜமான் அவனை விடுவித்து கடனை மன்னித்தார். இது தேவனின் கிருபை, இது அவருடைய அளவு. கிருபையை கேட்கும் எவரும் தேவனிடமிருந்து கிருபையை பெறுவார்கள். அவருடைய கிருபையைப் பற்றிய அறிவு மிகவும் குறைவாக இருந்தாலும் கூட. இந்த கொள்கையைப் பற்றி நாம் தெளிவாக இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு கிருபையை வழங்க கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு கிருபையின் மீது சிறிதளவு ஆசை இருக்கும் வரை கர்த்தர் அதை நம் மீது பொழிவார். நாம் கேட்க மாட்டோம் என்று அவர் பயப்படுகிறார். ஒரு மனிதன் கொஞ்சம் நம்பிக்கை வைத்து, கர்த்தாவே எனக்கு கிருபையாயிரும் என்று வாய் திறந்தவுடன், கர்த்தர் அவனுக்குத் தம் கிருபையைப் பொழிகிறார். தேவனின் அளவின்படி மனிதனில் இரட்சிப்பு நிறைவேற்றப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். மனிதனின் சிந்தனையின்படி இரட்சிப்பு மேற்கொள்ளப்படுவதில்லை. தேவனின் சிந்தனை மற்றும் திட்டத்தின்படி மனிதனில் அது நிறைவேற்றப்படுகிறது. ஆமேன். நாளை தொடரும்.